மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தயவு செஞ்சு தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு இங்க இருக்கிற 2000 சிஸ்டர்ஸுக்கு ஒரு நியாயம் வழங்கணும். இப்ப கூட அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க, 12 வருஷமா நான் வேலை பார்க்கிறேன், முன்னாடி 7000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க, இப்ப 17,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கறதுக்கு நாங்க போராட வேண்டியதா இருக்கு. இந்த போராட்டம் அறவழியில அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தை நடக்கும் போது வரைக்கும் நாங்க இங்க இருப்போம். இந்த பேச்சுவார்த்தையோட முடிவு இங்கேயே டிக்ளேர் பண்ணணும். உங்களை கூட்டிட்டு போயிட்டு தலைமைச் செயலகத்தில் பேசுறேன்னு ஏமாத்தினா தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. உங்க மேல ஒரு கீறல் கை வச்சா தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும். நான் பயப்பட ஆள் கிடையாது, நாங்க உங்களோட இருப்போம். வேற எல்லா பிரச்சனையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லா ஒரு டாக்டருக்கு எப்படி 8 மணி நேரம் வேலை இருக்கோ அந்த டாக்டருக்கு சரி சமமா 8 மணி நேரம் வேலை தான் சொல்லி வச்சுக்கணும். டாக்டர் பிரிச்சு பார்க்க கூடாது. நம்பர் 1. சில பேரு அதுக்கு வந்து டாக்டர் இல்லாம குறைந்தபட்சம் 6 மாதம் அந்த வக்கீலுக்கு 50 லட்சம் ரூபாய் சம்பளம் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் கொடுத்து உங்களுக்காக வாதாட சுப்ரீம் கோர்ட்ல இங்க கோரிக்கை இல்லைன்னா கூடிய விரைவில் முடிஞ்சாச்சு கேள்விப்பட்டு ஆட்சிக்கு வந்த முதல் நாள்ல எல்லாத்தையும் பர்மனண்ட் ஆக்குவோம்.
நான் ஒரு எம்ஆர்பி தொகுப்பூதிய செவிலியர். எங்களோட கோரிக்கைகள் என்னன்னா, பணி நிரந்தரம் செய்யணும். 10 வருஷம் ஆயும் 10 வருஷம் கடந்த நிலையிலும் இன்னும் பணி நிரந்தரம் பண்ணாம 8000 செவிலியர்கள் தொகுப்பூதியத்துல இருக்காங்க. பணி நிரந்தரம் பண்ணணுங்கிறதுக்காக காலையில 10 மணில இருந்து உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்தோம். 5 மணி வரைக்கும் தான் பர்மிஷன் கொடுப்போம்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து அடக்குமுறையை கையாண்டு எங்களை அங்கிருந்து கிளப்பி பஸ்ல அடைச்சு நிறைய பேர் உடம்பு முடியாம போய் மயக்கம் போட்டு விழுந்த நிலையிலையும் எங்களை கொண்டு வந்து கிளாம்பாக்கத்துல இறக்கி விட்டாங்க. அவங்கவுங்க ஊருக்கு போக சொல்றாங்க. எங்களோட துறை சார்ந்த அதிகாரிகள் கூப்பிட்டு பேசி அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்ல. எங்களோட கோரிக்கைகள் ஒண்ணு கூட நிறைவேறாத பட்சத்துல நாங்க எங்களோட போராட்டத்தை தொடருவோம். கோரிக்கைகள் வெற்றி பெறும் வரை தொடருவோம். ஒப்பந்த முறையை ஒழிக்கணும். எங்களோட எம்ஆர்பி செவிலியர்கள் நிரந்தரப்படுத்தணும். 8000 செவிலியர்கள் காத்திருக்கிறாங்க. பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்லக்கூடிய திமுக அரசு பெண்கள் அதிகபட்சமா வேலை செய்யக்கூடிய இந்த செவிலியர் துறையை ஏன் பணி நிரந்தரம் செய்யறதுக்கு இவ்வளவு தாமதப்படுத்துது, இவ்வளவு யோசிக்குது? சம வேலைக்கு சம ஊதிய கேஸ் உயர் நீதிமன்றத்துல ஜெயிச்சோம். இது இந்த வந்து திராவிட மாடல் அரசு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு போயிருக்குன்னா இது சமூக நலன் சார்ந்ததா? செவிலியர்கள் நாங்க நியாயமான கோரிக்கை தானே கேட்கிறோம். என் கூட பணி செய்யறவங்க இன்னொருத்தவங்க என்ன சம்பளம் வாங்குறாங்களோ அதே தான் நானும் வாங்கணும்னு தான் கேட்கிறேன். அதை சம வேலை செய்யறோங்கிறத ரிட்டையர்டு ஜட்ஜஸ் கமிட்டி அமைச்சு சொல்லி எங்களுக்கு உயர் நீதிமன்றத்துல கொடுத்த தீர்ப்பு தான் நீங்க அமல்படுத்துங்கன்னு தான் கேட்கிறோம். இதுதான் சமூக நலன் சார்ந்தது.
கிளாம்பாக்கத்துல போராட்டம் பண்றீங்க, அடுத்த கட்ட முடிவு என்ன எடுக்க போறீங்க? காவல்துறை என்ன பண்றாங்க? பேச்சுவார்த்தை எதனா பண்ணாங்க?
காவல்துறை இங்க இருந்து எங்களை கலைக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை அவங்க ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா எங்களோட போராட்டம் எங்க இருந்தாலும் தொடரும், தொடரும், தொடரும். எங்களோட கோரிக்கைகள் எங்க துறை சார்ந்த அதிகாரிகள், ஹெல்த் மினிஸ்டர் ஐயா அவர்களும் சிஎம் பார்வைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் போராட்டம் கோரிக்கைகள் வெற்றி பெறும் வரை கண்டிப்பா தொடருவோம்.
போர்டு மூலமா வந்து எங்களை வந்து எக்ஸாம் வச்சுதான் எடுத்தாங்க. 2 எக்ஸாம் இதுவரை நடந்திருக்கு. ஆனா 2015 எக்ஸாம் எழுதினவங்களே இன்னும் வந்து பணி நிரந்தரம் பண்ணல. 2 வருஷத்துல வந்து எங்களை பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படிங்கறது வந்து எங்களுக்கு ஆணை இருக்கு, அபிஷியலா ஆர்டர் இருக்கு. ஆனா அதை வந்து எங்களுக்கு நிறைவேற்றல. இதுவரை நாங்க 8000 செவிலியர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணாம இருக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்க வந்து வழக்கு பாத்தீங்கன்னா சம வேலைக்கு சம ஊதிய வழக்க போட்டு நாங்க ஜெயிச்சோம். ஆனா
மேடம், கிளாம்பாக்கத்துல எவ்வளவு நேரமா போராட்டம் பண்றீங்க? அடுத்த கட்ட போராட்டம் என்ன பண்றீங்க?
இன்னைக்கு காலையிலேயே நாங்க வந்து சேப்பாக்கத்துல வந்து பண்ணோம். அங்க இருந்து வந்து எங்களை போலீஸ் வந்து வன்முறையினால எங்களை வந்து இந்த ஒழுங்கான ஒரு இடத்துக்கே விடாம ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்துல எங்களை பாதியில இறக்கி விட்டு போயிட்டாங்க. அதனால வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாததுனால நாங்க இங்க வந்து இப்ப மறுபடியும் எங்க போராட்டத்தை வந்து நாங்க கண்டினியூ பண்றோம். எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வேணும். அரசு எங்களை கூப்பிட்டு வந்து பேசவே இல்லை. எங்க கோரிக்கைகளையும் வந்து அவங்க இதுவரை வந்து செவி சாய்க்கவே இல்லை.
அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க? ஊருக்கு போறீங்களா?
அடுத்து இல்ல ஊருக்கு நாங்க போகல. எங்களுக்கு வந்து கண்டிப்பா நீதி வேணும். சமவேலைக்கு சம ஊதியம் கொடுக்கறதையும் நிறைவேற்றல. அதேமாதிரி உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு தான் பண்ணிருக்காங்க. 2 வருஷத்துல பணி நிரந்தரம் பண்ணணும், அதுவும் பண்ணல. மகப்பேறு விடுக்கும் கொடுக்கல. இந்த மாதிரி எங்களுக்கு பல பிரச்சனை. ஒரு 18,000 ரூபாயை வச்சு ஒரு குடும்பத்தை எப்படி ரன் பண்ண முடியும்? ஒரு பேசிக் சேலரியே எல்லாருக்கும் எவ்வளவு இருக்கும் போது உடனே இப்ப மத்த துறைகளை எடுத்துட்டாங்க, எடுத்த உடனே ரெகுலர் பண்றாங்க. செவிலியர்கள் உழைப்பை மட்டும் ஏன் சுரண்டுறாங்க? பல இடத்துல ஆரம்ப சுகாதார நிலையத்துல பார்மசி, லேப் இந்த மாதிரி நிறைய வேக்கண்ட் இருக்கு. எல்லாத்தையுமே எங்களை தான் பார்க்க சொல்றாங்க. இவங்க வந்து தேர்தல் வாக்குறுதி 356 அனைத்து செவிலியர்களையுமே வந்து பணி நிரந்தரம் பண்றோம்னு சொன்னாங்க. ஆனா வந்து அதை பண்ணல. இப்போ எங்களுடைய நாங்க
எழுதி ஸ்டேட் போர்டு எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆனோம். ஆனா வந்து இந்த தமிழக அரசு வந்து நீங்க செலக்ட் ஆன 2 வருஷத்துலயே எங்களை வந்து ரெகுலர் பண்ணுவேன்னு சொல்லி எங்களை 10 வருடங்களா எங்களை இப்ப காக்க போட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க பழைய அரசு வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த தமிழக அரசு வந்து நாங்க தேர்தலுக்கு வந்தா நாங்க உங்களுடைய நர்சஸோடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம், எல்லாரையும் பணி நிரந்தரம் பண்ணுவோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது பணி நிரந்தரம் பண்ணவும் இல்லை. இதுல வந்து 0 வேகன்சின்னு சொல்றாங்க. நீங்களால வேகன்சி கிரியேட் பண்ணல, வேகன்சியே இல்ல, நாங்க எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லா பெரிய ஆஸ்பத்திரியிலையும் எக்யூப்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா எந்த விதமான ஸ்டாஃப் நர்சஸையும் வந்து பணி அமர்த்தல. நிரந்தர கிரேடு, அவங்களுக்கு கிரேடு ப்ரொமோஷனையும் அவங்களுக்கு அந்த காலியிட பணியை காட்டவே இல்லை. இந்த மாதிரி இருக்கு சூழ்நிலை இருக்குது. இன்னொன்னு என்னன்னா, அவங்க இத்தனை 10 வருடங்களா எங்களை வந்து இப்ப ஆட்சிக்கு வந்து 4.5 வருடங்கள் முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து அவங்க வந்து காக்க போட்டுட்டே இருக்கிறாங்க. இன்னும் நாங்க எத்தனையோ பேர் வந்து செவிலியர்கள் வந்து 45 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் செவிலியர்கள் இன்னும் ரெகுலர் ஆகாம இருக்கிறாங்க. இதுல இன்னும் நம்மளுடைய ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, ஜீரோ வேகன்சி, எல்லா பணியிடங்களையும் நாங்க வந்து நிவர்த்தி பண்ணிட்டோம், எந்த வேகன்சியுமே எங்கிட்ட வந்து நீங்க காட்டல, எல்லாமே நாங்க ஃபில் பண்ணிட்டோம்ன்றாங்க. ஆனா வந்து அது ஒரு பொய்யான அறிக்கை. அந்த தமிழக அரசு கொடுத்தது வந்து மிகவும் பொய்யான அறிக்கை. எங்களுடைய மன உளைச்சல் ஆக்குது. எங்களுடைய பணிபுரியிற இடத்துல ஈவன் ஒர்க்கர்ஸ் கூட எங்களை வந்து மதிக்கிறது இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் வந்து இந்த பணி நிரந்தரப்படாத செவிலியர்கள்ன்றது அவங்களுக்கு கூட தெரியுது.
கிளாம்பாக்கத்துல எவ்வளவு நேரம் போராட்டம் பண்றீங்க? அடுத்த கட்டம் என்ன?
கிளாம்பாக்கம் போராட்ட கிளாம்பாக்கத்துக்கு வந்து எங்களை வந்து பணி மாற அந்த பஸ்ஸுகள்ல வந்து எங்களை அடைச்சு எங்களை வந்து பிரச்சனைகளுக்குள்ளாக்கி எங்களை வந்து இப்படி நிர்கதியா ஒவ்வொரு நர்சஸையும் ஒவ்வொரு இடத்தையும் இறக்கி விட்டுருக்குறாங்க. இன்னும் ஒரு நிறைய நர்சஸ், ஒரு 500 1000 நர்சஸ் காணல. அவங்க எங்க போனாங்கன்றது எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வந்து இப்ப யாரும் போன் வந்தாதான் எங்களுக்கு தெரியும். இந்த 11 மணி ஆக போகுது, எந்தவித ஸ்டெப்பும் எடுக்கல. எங்களை வந்து அந்தந்த இதுல இறக்கி விட்டுட்டு அவங்க பாட்டுக்குள்ள போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மன உளைச்சலான சூழ்நிலையை இந்த தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஏன் செவிலியர்களை வந்து கொரோனா காலத்துல வந்து தேவதைகள் நாங்க மேல இருந்து பூ தூவுனாங்க. ஆனா வந்து எந்த ஒரு அறிக்கையிலுமே இந்த முதல்வர் வந்து எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்பதான் அவங்க வந்து எம்ஆர்பி நர்சஸ்னா என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியல. அடுத்து எங்களோட நடவடிக்கை என்னன்னா, இந்த போராட்டம் வந்து தொடரும். இந்த போராட்டம் தொடரும். எங்களுடைய பிள்ளைங்கள், எங்களுடைய நேரம், நான்லாம் காலில் அடிபட்டு வந்திருக்கிறேன். இந்த வட்டமாவது எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட வந்தேன். அதையும் இந்த தமிழக அரசு எங்களை ஏமாற்றி விட்டது.
தகரட்டும், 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 அடக்குமுறைகள் தகரட்டும், அடக்குமுறைகள் தகரட்டும்.
உள்ளான பிறகு சொல்லுங்க.